உங்களுக்கு உடம்பு சூடாக இருக்கா? உடம்பு சூடு வரது தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு தெரியாமல் அவஸ்தைப்படுறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். நான் உங்கள் doctor Subashini, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உடல் சூடு நிஜமாலுமே உடம்புல இருக்கணுமா, இல்லை அது வந்து அனாவசியமானதா, அதை வந்து உடனே வந்து சரி பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உடம்பு சூடால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது வந்து ரொம்பவே ஆபத்தானதா அப்படின்றதையும் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உடல் சூடு இருக்கணும் தானே அப்படின்றது கேள்வி நிறைய பேருக்கு இருக்கணும். நிச்சயமாக இருக்கணும் தான். உடம்பு சூடு எப்போ இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்ற அளவு வந்து ரொம்பவே முக்கியம். நம்மளோட உடம்புல தேவைப்படுற ஃபங்க்ஷன்ஸ், அதாவது நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன வேலைக்குமே வந்து எனர்ஜி தேவைப்படுது இல்லையா? அந்த எனர்ஜி கன்வெர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து ஒரு உடம்புல வந்து ஒரு வெப்பத்தன்மை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஜென்ரல் டேர்ம்ஸில் நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒரு உடம்பு ஒரு வேலையை செய்யுது அப்படின்னா அந்த செய்யும் போது ஒரு ஆக்கும் சக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து நம்மளோட body heat அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் ஹீட்டு ஓவராக தான் ஆகக்கூடாது. ஹீட் வந்து அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உறுப்புகள் வந்து அந்த சூடுனால பாதிக்கப்பட்டு அதனால வரக்கூடிய விளைவுகள் வந்து ரொம்பவே அதிகம். அப்போது உடம்பு சூடு எனக்கு நார்மலாகவே என்னோட உடம்பு சூடான உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேஷுவலாக விடுறதுமே வந்து ரொம்ப தவறான விஷயம்தான். சின்ன வயசுலேருந்தே நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு வந்து உடம்பு வெப்பமாக தானே இருக்குது, அதனால எனக்கு இந்த பிரச்சனையும் வரலையே அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அங்கேயும் நீங்கள் சில விஷயங்களை கவனிக்க வேண்டியிருக்கு. உடம்பு சூடு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மிஷினை வந்து இயக்குறோம், ஏதோ ஒரு மிஷின் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிக்சி, கிரைண்டர் எதுவாக வேணால் இருக்கலாம். நம்ம அதில் போட்டு அரைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அரைக்கும் போது ஒரு வெப்பம் வந்து க்ரியேட் ஆகும், அது வந்து நார்மல். ஆனால் நம்ம அதை வந்து கவனிக்காமல் கண்டினியூஸாக அரைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நின்றுடும் இல்லையா? அந்த மாதிரி தான் உடம்புமே. நமக்கு உடம்புல சூடு கண்டிப்பாக இருக்கணும், ஆனால் அதோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பேசல் மெட்டபாலிக் ரேட் ஒரு ஒரு பர்சனுக்கும் மாறும். எல்லாருக்குமே உடம்பு சூடு வந்து இவ்வளோதான் இருக்கணும் அப்படின்ற வரைமுறையே கிடையாது. ஒரு ஒருத்தரும் அவங்களோட உடம்பை பொறுத்தும் அவங்களோட இருக்கிற சூழ்நிலை பொறுத்தும் அவங்களோட வேலையை பொறுத்தும் மாறுபட்டுட்டே இருக்கும். அப்போது வாதம் சம்மந்தப்பட்ட பர்சனாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு வந்து யூஸ்வலாகவே கொஞ்சம் சில்லுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால அவங்க உடம்புல சூடு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அவங்களுக்கும் உள்ள அந்த பேசல் மெட்டபாலிக் ரேட் நடக்கும்போது தேவைப்படியான சூடு வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த பித்த உடம்பு பார்த்தீங்க அப்படின்னா தான் உஷ்ணத்தன்மை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு எப்பவுமே வந்து உடம்பு சூடாகவே இருக்கும். அப்போ அது நார்மல் தானே, நான் அப்படியே இருந்துடலாமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. உஷ்ணத்தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். பித்தம், வாதம், கஃபம் இது மூணுமே சமநிலையில் இருக்கிறது தான் நம்ம ஆரோக்கியம் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்கிறோம். இது மூணுமே இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு, அதாவது ஒன்று அதிகம் ரெண்டு கம்மி, இல்லை ரெண்டு அதிகம் ஒன்று கம்மி அப்படின்ற இம்பேலன்ஸ் வரும்போது வந்து நோய்கள் வந்து தானாக வர ஆரம்பிச்சிரும். அப்போ நான் பித்த உடம்பு தானே எனக்கு வந்து சூடு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அது எப்படின்றதையும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த கஃபதேகி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து உஷ்ணமாக இருக்கும், கொஞ்ச நேரம் வந்து குளிர்ச்சியாக இருக்கும், இப்படி மாறி மாறி இருந்துட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்குமே வந்து என்ன மாதிரியான சூடு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு தான். எப்பவுமே பேலன்ஸ் அப்படின்றது தான் வந்து கீ. ஸோ நீங்கள் வந்து எதுவாக என்ன உடம்பா இருந்தீங்கனாலும், வாதம் பித்தம் கஃபம் என்ன தேகியாக இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக வந்து பேலன்ஸில் இருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கணும். உடல் உஷ்ணம் அவ்வளோ ஆபத்தானதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக உடல் உஷ்ணத்தை நீங்கள் கவனிக்கல அப்படிங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம பெரிய விஷயங்களாக சொல்ல நோய்கள் வரைக்குமே வந்து ஆரம்பிக்கிற புள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த உடல் உஷ்ணம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த ஆயுர்வேத சித்த டாக்டர் கிட்ட போனீங்கனாலும் முதல்ல அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு அழுத்தமாக சொல்லுவாங்க. எந்த டாக்டர் கிட்ட போனாலும் எண்ணெய் குளியல் மஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா உடம்பு சூடை வந்து தணிக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து அந்த எண்ணெய் குளியல் தான். வாரம் இருமுறை குளிக்கும் போது தான் அந்த வந்து உடம்பு சூடை வந்து கொஞ்சமாவது நம்ம வந்து வெளியேற்ற முடியும். அதுக்கப்புறமா வந்து உடல் சூடு நான் எனக்கு இருக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சின்ன சின்ன சிம்டம்ஸ் தான் வரும். உடம்புல வந்து வறட்சி வர்றது, அதாவது உடல் சூடு வந்து அதிகமாகும் போது உள்ளே இருக்க நீர்த்தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண் எரிச்சல், கால் பாத எரிச்சல், கை எரிச்சல், இந்த மாதிரி விஷயங்கள். இப்போது கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகும், இல்லை பித்த நீர் சுரக்கிறது அதிகமாகும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் நிறைய வரும். அப்போ வந்து உங்களுக்கு தைராய்டு டிஸ்டர்பன்ஸ், இந்த பீரியட் சம்மந்தப்பட்ட வலிகள், ரத்தப்போக்கு, இந்த மாதிரியான விஷயங்களும் உடம்பு சூடு அதிகமாகும் போது வரக்கூடியது தான். இன்னும் பெரிய பெரிய விஷயங்களான அந்த டயபெட்டிஸு, ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால், இந்த விஷயங்கள் எல்லாமே எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உடல் சூடில் இருக்கிற இம்பேலன்ஸ் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் வரும். அப்போது உடல் சூடு எனக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு விஷயம் எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு விஷயம் உங்கள் உடம்புல நடக்குது அப்படின்னா உங்களோட உடல் சூடு வந்து இம்பேலன்ஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொதல் விஷயம் வந்து உங்களுக்கு யூரின் போகும்போது யூரின் ரொம்ப வந்து ஒரு எரிச்சலோட இல்லை அந்த வெப்பம், அதாவது ஒரு சுடுதண்ணி போகிற மாதிரியே தான் உங்களுக்கு போகும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம் அதிகமாக இருக்கும். ரொம்ப டீப் அடர் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மஞ்சள் கலர்லையும் யூரின் பாஸ் பண்ணும்போது வெந்நீர் போகிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடம்பு சூடு வந்து இம்பேலன்ஸில் இருக்குது. அதே மாதிரி நா வறட்சி, தொண்டை வறட்சி இதெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு நீர் சக்தி குறைஞ்சு அந்த உடல் உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் கண் எரிச்சல், பாத எரிச்சல், இது ரெண்டும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் உச்சந்தலையில் கை வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சூடு வந்து அப்படியே உங்கள் கைக்கு நல்லாவே ஃபீல் ஆகும். இது வந்து உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஸோ இந்த அறிகுறிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாகவே நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சாகணும். எனக்கு இப்போ வரைக்கும் எந்த நோயும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இப்போவே அதுக்கான கவனம் எடுத்து சூடை வந்து கம்மி பண்ணிக்க பாருங்கள். இல்லை எனக்கு டிசீஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயம் பண்ணுறது மூலியமாகவே, அதாவது உடல் சூடை கம்மி பண்ணுறது மூலியமாகவே உங்களுக்கு அந்த நோயோட தாக்கம் வந்து குறையிறத நீங்கள் நல்லாவே கவனித்து பார்க்கலாம். அப்போ நான் என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு குடிக்கணும். இந்த பெட் காஃபி, பெட் டீ எடுக்கிறத தவிர்த்துட்டு காலையில் எழுந்த உடனே வெறும் வயிறில் ஒரு கிளாஸ் நீர் தான் குடிக்கணும். இன்னும் பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டே ஏதாச்சும் சீரகம், ஓமம், வெந்தயம் இந்த மாதிரி விஷயங்களை ஊற வச்சுட்டு காலைல எழுந்துச்சு குடிக்கிறது வந்து இன்னும் ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாரம் இருமுறை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தவறாமல் குளிங்க. காலை எட்டு மணிக்குள்ளே குளிச்சிருங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா செவ்வாயும் வெள்ளியும் தவறாமல் குளிச்சிருங்க. ஆனால் ஒரு சைனஸ் பிரச்சனை இருக்குது, அவங்க எனக்கு வந்து நல்லெண்ணெய் குளியல் குளிச்சா எனக்கு வீசிங் வரும் அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு அதெல்லாம் போட்டு காய்ச்சிட்டு அதை வந்து நீங்கள் ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் மட்டும் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி முழுசாக வச்சுட்டு குளிச்சா போதுமானது. வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க. சைனஸ் தொந்தரவு இல்லாதவங்களுக்கு இந்த ஒரு ரெமெடி மட்டுமே அவங்களோட உடல் சூட்டை ஃபுல்லாக உறிஞ்செடுக்கிற தன்மை கொண்டது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நம்ம காலங்காலமாக பயன்படுத்திட்டு வந்தது இப்போ யாரும் பண்ணுறது இல்லை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நீர் ஆகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒரு விஷயம் உங்கள் உடம்புல இருக்க ஹீட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்னு சொன்னால் உங்களால் நம்பவே முடியாது. அதுக்கு அந்த பெனிஃபிட் மட்டும் கிடையாது, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகம் சுரக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து உங்களுக்கு நீராகார தண்ணியில் இருக்குது அப்படின்றதும் ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அந்த நீராகாரம் தண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா? இன்றைக்கி சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா அதை நைட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணும். புழுங்கல் அரிசியாக இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டர். அந்த சாதத்தில் நீங்கள் தண்ணியை ஊற்றி ஓவர் நைட் வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அதை எஞ்சி பிசைஞ்சு அதில் இருக்க நீரை மட்டும் ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த நீரில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ நம்ம ப்ரீபயோட்டிக்ஸ், ப்ரோபயோட்டிக்ஸ்னு தனித்தனியாக அந்த ஜூஸ் வடிவிலோ இல்லை மருந்து வடிவிலையோ எடுத்துக்கிறதுக்கு பதில் இந்த நீராகாரத்தில் நமக்கு தேவையான ப்ரோபயோட்டிக்ஸ், ப்ரீபயோட்டிக்ஸ் அப்படின்ற எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளேயே இருக்குது. இந்த பாக்டீரியல் ஃபெர்மெண்டேஷன் தான் இதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இந்த தண்ணியில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நரம்பு மண்டலம் பலவீனமாக இருக்குது அப்படின்ற பர்சன்ஸாக இருந்தீங்க, உடம்பு வலி அதிகமாக இருக்குது அப்படின்ற பர்சன்ஸாக இருந்தீங்கனாலும் இந்த தண்ணி எடுக்கிறது மூலயமா உங்களோட விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகப்படியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நரம்புமே வந்து நல்லாவே வலுப்படும். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி உடம்பு சூடு குறைய குறைய உங்களுக்கு எல்லா விஷயமுமே வந்து குறையதை நீங்கள் பார்க்கலாம். டயபெட்டிஸ் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயம் பண்ணுறது மூலயமா உடல் சூடை மட்டும் குறைக்கிறது மூலயமா உங்களோட லெவல்ஸ் டவுன் ஆகிறத நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உணவுல நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நீர் சத்துள்ள காய்கறிகள் எடுத்துக்கணும். நீர் காய்கறிகள்னே சொல்லுவோம். இந்த சுரக்காய், பீர்க்கங்காய், கியூம்பர் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எடுக்கும் போது என்ன ஆகும்னா நீர் சக்தி அதிகமாயிட்டே இருக்கும், உடல் சூடு தானாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்து திரும்ப ஐஸ்கிரீம்ஸு, டெசர்ட்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஜீரண மண்டலத்துக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும் போது தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு அந்த விஷயத்த செரிமானம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதுவே நீங்கள் வந்து ஹெவியாக எடுத்துக்கிறீங்க. இப்போ நான்வெஜ் பிரியர்கள்லாம் என்ன பண்ணுவீங்க, நைட்டில் போயிட்டு எனக்கு பிரியாணி, அந்த சிக்கனை இந்த மாதிரி தந்தூரி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது என்னாகும், நைட்டு வந்து லைட்டான ஆகாரம் தான் மோஸ்ட்லி ஸ்டொமக்குக்கு ப்ரிஃபரபிளானது. கொஞ்சம் ஹெவியாக எடுக்கும் போது அது ஒரு எக்ஸ்ட்ரா பலுவை போட்டு தான் வந்து அந்த திங்ஸை வந்து டைஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உடல் உஷ்ணம் வந்து அதிகமாகும். அதெல்லாம் தவிர்த்துட்டு நைட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக செரிக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க. நைட்டில் நான்வெஜ் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கிளாஸ் மோர் வந்து டெய்லியுமே உங்கள் உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தயிர் அப்படின்றத தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு பல்ஸ் பண்ணிவிட்டு அதை நான் மோராக்கி குடிக்கிறேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இங்கே வர நிறைய பேஷண்ட்ஸ் அதை தான் சொல்கிறாங்க. அது மோர் கிடையாது. நீங்கள் தயிரை வந்து நல்லா கடைஞ்சி வெண்ணெய் பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய தண்ணியை தான் நம்ம மோருன்னு சொல்கிறோம். அதை எடுக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து உடல் வெப்பம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த சில விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனாலே உங்கள் உடல் உஷ்ணம் குறைஞ்சிரும். இந்த எல்லா டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு உடம்பு சூடு எப்படி குறைஞ்சிருக்கு, உங்களுக்கு டிசீஸ் இருந்துச்சுன்னா அது எந்த அளவு கண்ட்ரோல் ஆயிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க.